கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். இன்றைக்கு நாம் விரும்புகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நான் உயர்ந்த இடத்துல இருக்க வேண்டும், எனக்கு உயர்வு வர வேண்டும், நான் உயர்ந்த ஸ்தானத்திற்கு போக வேண்டும் என்று எல்லாரும் நாம் விரும்புகிறோம். அந்த உயர்ந்த ஸ்தானம் என்பது எங்கிருந்து வருகிறது? அது தேவன் ஒருவருக்கு அந்த உயர்ந்த ஸ்தானத்தை அவர் கொடுக்கிறார். அதை கொடுக்கும் வரைக்கும் நாம் அதற்காக காத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு வேத பகுதியை நாம் பார்க்கும்போது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உயர்வை விரும்புகிறவர்கள் செய்கிற காரியம் என்னவென்று சொன்னால், நான் ரொம்ப உண்மையாக இருக்கிறேன், நான் ரொம்ப உத்தமமாக இருக்கிறேன், நான் எவ்வளோ ஓடுறேன், நான் எவ்வளவாக நான் வந்து உழைக்கிறேன், தங்களுடைய திறமைகளை, தாங்கள் படுகிற அந்த உழைக்கிற உழைப்பை அவர்கள் உறுதிப்படுத்தி கொண்டு தன்னை சிறந்தவன் என்று அவர்கள் காட்டிக்கொள்வதற்கு இதையெல்லாம் அவர்கள் எண்ணுகிறவர்களாக பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் ஏற்ற காலங்களில் நம்மை உயர்த்துவார். அவர் உயர்த்தும் வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும். அப்சலோம் என்ற மனிதன் தனக்கு இருக்கிற திறமைகளை மக்கள் மத்தியிலே காண்பித்தான். தனக்கு இருந்த செல்வாக்கை மக்கள் மத்தியிலே அவன் காண்பித்தான். இப்படி எனக்கு திறமை இருக்கிறது, எனக்கு செல்வாக்கு இருக்கிறது, என்னை ராஜாவாக ஆக்குவதற்கு நான் தகுதியானவனாக இருக்கிறேன் என்று சொல்லி தன் திறமைகளை சொல்லி தன்னுடைய செல்வாக்கை காண்பித்து தன்னை உறுதிப்படுத்தி கொள்ள அவன் முயற்சி செய்தான். ஆனால் அவன் முயற்சியெல்லாம் வீணாக போய்விட்டது. பொறுமையாக நாம் காத்திருக்கும் போது கர்த்தர் தம்முடைய நேரத்தில் அவர் நம்மை உயர்த்துகிறார். நாம் அவருடைய வழியிலே நாம் உண்மையாக நாம் காத்திருக்கும் போது, அவருடைய வார்த்தைகளின்படி நாம் வாழ்ந்து அவருடைய வார்த்தைகளிலே நாம் தரித்திருக்கும் போது, சத்தியத்தில் நாம் நிலைத்திருக்கும் போது, தேவனுடைய வார்த்தையின்படி வாழும்போது ஆண்டவர் அவருடைய நேரத்தில் அவருடைய வழியிலே நம்மை உயர்த்தி வைக்கிறவராக இருக்கிறார். இதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லும்போது அழகாக சொல்கிறார் பாருங்க. என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும் என்று சொல்லி சொல்லுகிறான். நம்முடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அவருடைய வழிகளிலே நாம் நிலைத்து நிற்கும்போது, நாம் அவருடைய வழியிலே நாம் தரித்திருக்கும்போது அவருடைய நேரத்தில் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அதை எதிர்நோக்கி காத்திருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.